இருக்கு. பாகவதம் என்னது? கண்ணனுடைய திருவிளையாடல்கள். அவர் பிறந்ததிலிருந்து கிருஷ்ணாவதாரம் எடுத்து ராமாவதாரம் எடுத்து ஒவ்வொன்றும் பண்ணினது பூரா வர்றது தான் பாகவதம். அதிலே எழுதியிருக்குது உலகத்தில் இன்னென்ன விஷயங்கள் நடக்கும், பஞ்சம் வரும், புயல் வரும், பூகம்பம் வரும், எல்லாம் எழுதியிருக்கு. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. 7, 17, 19, 20, 26. அம்மா ராஜேஷ், நீங்கள் என்ன செய்யுங்கம்மா, இப்போ உடனடியாக இன்றைக்கி என்ன கிழமை? வியாழக்கிழமை. உடனடியாக ஒரு அரை கிலோ சாதம் வடித்து எள்ளும் உப்பும் கலந்து இப்போ சாயந்தரமே நீங்கள் பைரவர் சன்னதியில் கொண்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அந்த பொண்ணு பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சு இந்த எள்ளு பிரசாதத்தை வச்சு நைவேத்தியம் பண்ணி தர சொல்லுங்கள். அந்த பிரசாதத்தை உடனே அங்கே உள்ள பக்தர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி தானம் பண்ணிடுங்க. எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. எந்திரிச்சு உட்காந்துரட்டும் சாமி, நல்லாகட்டும், ஆரோக்கியமாகட்டும், உனக்கு நான் அடுத்தால வேஷ்டி சாத்தி எலுமிச்சை மாலை போட்டு எள்ளு சாத பிரசாதம் வைக்கேன் அன்னு வேண்டிக்கோங்க. இன்றைக்கி சாயந்தரம் இதையும் செய்திருங்க, நல்லாயிரும். தினமும் ஒரு கீரை சாப்பிட்றது நல்லது. கீரைகளில் ராணி முருங்கை. முருங்கைக்கீரை தான் ராணி கீரைகளுக்கே. முருங்கைக்கீரையை ஒரு கை 3 டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு ஜீரகம் மிளகு பொடி போட்டு 2 பல் பூண்டும் உரித்து போட்டுடலாம். கொதிக்க வச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நோயும் வராது. முருங்கை மரம் வீட்டில் இருந்தால் கிழவனும் நிமிர்ந்து நடப்பானான், கோல் ஊன மாட்டானான். சாகுரா அம்மா வணக்கம். வீட்டில் யாருக்குமே வேலை இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்மா. சாகுரா நீங்கள் என்ன செய்யுங்க, நாளைக்கு வெள்ளிக்கிழமை வருது, வில்வம் எங்கேயாவது போய் இவ்வளோ வில்வம் பறிச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்க பேர் நட்சத்திரத்தை சீட்டில் எழுதிக்கோங்க. எழுதி அர்ச்சகர்கிட்ட கொண்டு கொடுத்து அர்ச்சனை பண்ணி வில்வத்தை கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. பண்ணி எல்லாருக்கும் ஒரு வேலை பார்த்து குடையா, உனக்கு நான் எள்ளுச்சாத பிரசாதம் போட்டு எலுமிச்சை மாலை சாத்துதேன் அன்னு வேண்டிக்கோங்க. 18 பழத்தை கோர்த்து பைரவருக்கு பைரவருக்கு வேண்டிக்கோங்க, எல்லாம் வேலைக்கு போக தொடங்கிடுவாங்க. பைரவர் விட மாட்டார், நல்லா அருள் செய்வார். அவரை ஒரு தடவை கும்பிட்டாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, தேய்பிறை அஷ்டமி தோறும் பைரவரை போய் கும்பிடுங்க, தொழில் நல்லா நடக்கும். சரிங்களா? வணக்கம்மா, வணக்கம். மஞ்சுளா ஸ்ரீனிவாஸ். சாகுரா, இப்போ நாளைக்கு போக வில்வத்தை இப்போமே தேடி கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க. வில்வம் எங்கே இருக்குன்னு பார்த்து இவ்வளோக்கான பறித்து வச்சுக்கோங்க. அர்ச்சகருக்கு ஒரு 10 ரூபா கொடுங்க, நல்ல திவ்யமாக செஞ்சு தருவார். வெள்ளிக்கிழமை தோறும் அர்ச்சனை செய்யுங்க, தொழில் நல்லா நடக்கும். தேய்பிறை அஷ்டமிக்கு பைரவரை போய் கும்பிடுங்க. அதனால தான் பைரவர் சன்னதியில் அவ்வளோ கூட்டம். அவர் உடம்பு பூரா பாம்பு இருக்குது பாருங்க, அதனால நாகதோஷமும் விலகும். அனுமனை அனுதினம் துதி மன.